Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்த இணைப்பு பாலம் ஆங்காங்கே சேதமான நிலையில் காணப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் இளங்கோவன். அவரிடம் விவரங்களை கேட்டு வரலாம். இளங்கோவன், முதலமைச்சர் நேற்று திறந்து வைத்த இந்த பாலத்தின் நிலை குறித்தான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் பிரகாஷ். Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் இணைக்கும் வகையில் ரூபாய் 424 கோடி மதிப்பீட்டில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அப்போது அதிமுக ஆட்சியில் அந்த பாலம் கட்டும் பணிகளுக்கான வேலை ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் ஆரம்பத்தில் சில கோடிகளை மட்டுமே ஒதுக்கி வந்த நிலையில் பாலப்பணிகள் மந்தமாக நடப்பதாக தமிழக முதல்வருக்கு வந்த தகவலை அடுத்து மேலும் சில கோடிகள் ஒதுக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் இந்த பணிகளானது முடிவுற்ற நிலையிலும் கடந்த 6 மாதத்துக்கு மேல் இந்த பணிகள் தொடங்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் காணொலி காட்சியின் மூலம் இதை திறந்து வைத்தார். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள பாலங்கள் கீழ்ப்பகுதிகள் உடைந்திருப்பதாகவும் சேதமடைந்திருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த பள்ளிப்பாளையம் பாலம் பகுதியில் நேற்று தமிழக முதல்வர் mk stalin வந்து காணொலி காட்சி மூலம் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் பாலங்கள் சில பகுதியில் சேதமடைந்திருக்க செய்திகள் வந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இது பார்த்தீங்கன்னா சில பகுதிகள் இல்லைங்க சார், பல பகுதியில் வந்து சேதம் அடைஞ்சிருக்குங்க. நேற்று அந்த அம்மா வந்து மத்தியானம் வந்து ஆய்வு பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்லலாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த என்னன்னா எல்லா பாலெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது முன்னுக்கு முரணான பல கருத்துக்களை வந்து அந்த அம்மா சொல்லியிருக்குங்க. ஒன்று, 114 டன் கொண்ட எடை கொண்ட ஒரு வாகனம் வந்து 114 டன் எடை கொண்ட வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சோதனை ஓட்டம் பண்ணி பார்த்தோனுங்குது. ஆனால் வந்து ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 150 டன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த அம்மாவோட ரிப்போர்ட்லேயே அது மாதிரி இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட மதிப்பு 424.34 கோடின்னு சொல்லிட்டு அந்த அம்மா குறிப்பு நேற்று கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வந்து நான் சொந்தமாக வந்து ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கி வச்சிருக்கேன். அந்த ஆர்டிஐயில் பார்த்தீங்கன்னா 199.60 கோடின்னு சொல்லிட்டு இந்த பாலத்தோட மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்பிபி தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் அந்த 224 கோடி எங்கே போச்சு? இது மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குங்கிறது எங்களோட சந்தேகம். ஓகேங்களா? இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் ஏகப்பட்ட டேமேஜ்கள், இந்த ஆர்பிபியோட கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளறுபடிகள் இருக்கு. இது உடனடியாக வந்து அவங்க என்னன்னு பார்த்து மேலிடத்துக்கு தெரிவிச்சுங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இன்னொன்று, நான் எங்கள் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் பல கோரிக்கைகளை வச்சிருக்கோம் முன்னாடியே. இனிமேலும் பல கோரிக்கைகளை வந்து மத்திய அரசுக்கு நாங்கள் அனுப்பிச்சு இந்த பாலத்தை வந்து முறையான தரக்கட்டுப்பாடோட செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத ஆய்வு செய்ய வேணும். செஞ்சதுக்கப்புறம் வாகன போக்குவரத்தை வந்து இது கொண்டு போகணுங்கிறது தான் எங்களோட கருத்து. மாவட்ட ஆட்சியராக வந்து அந்த அம்மா வந்து பணி செய்யணும். ஆனால் மாவட்ட ஆட்சியராக பணி செய்யாமல் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி வந்து பணி செஞ்சிருக்காங்க. இது என்ன, இது வந்து கரெக்டான ஒரு விவாதமாகவே இல்லை. நேற்று வராங்க, வந்தோடனே நிற்கிறாங்க, நின்றுட்டு பேசுகிறாங்க, பேசிட்டு ஓகே எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் பார்த்தாச்சுங்க, ஆய்வு பண்ணியாச்சுங்க, பண்ணிட்டு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பாலம்லாம் வந்து சுத்தமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை, தரமாக தான் இருக்குது, மக்கள் வந்து யாரும் பயப்பட வேணாம், நீங்கள் எல்லாம் வந்து போக்குவரத்தை வந்து தொடருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு விபத்து ஆச்சுன்னா இதுக்கு யார் பொறுப்பு?
ஆர்பிபி காரங்க பொறுப்பேற்பாங்களா, இல்லை நம்ம மாவட்ட ஆட்சியாளர் பொறுப்பேற்பாங்களா, இல்லை வந்து தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்குமா? நேற்று எச் ராஜா வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு ஃபேஸ்புக்கில். என்னன்னா இந்த பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு போடுறாரு. அதுல திமுக காரன் ஒருத்தர் போட்டிருக்காரு அப்படி பதிவு. என்னன்னா மத்திய அரசு இந்த பாலம் கட்டி இருக்குது, அப்புறம் எப்படி வந்து இது வந்து திமுக அரசை வந்து நீங்க குறை கூறுறேன்னு சொல்றாங்க. சரி, மத்திய அரசு வந்து கட்டியிருக்கு, ஓகே. மத்திய அரசு கட்டிருக்குன்னா மத்திய அரசோட நிர்வாகிகளை கூப்பிட்டு இந்த பாலத்தை வந்து திறந்திருக்கணும். இவங்க திமுக அரசுக்காரங்க தான் எல்லாமே ஃபுல்லாக இந்த ஆளுங்கட்சி தான் வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்டு மட்டும் வாங்கிக்கிறாங்க. எல்லா விஷயத்திலையுமே வந்து மோடி படம் போடுறதில்ல, ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும்தான் இவங்களோட பொழப்பாவே வச்சிருக்காங்க. திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஓட்டுற பொழப்பா மட்டும்தான் அது வந்து நடந்துட்டு இருக்கு. இது தொடர்ச்சியா இதுவே தான் தொடர்ச்சியில நடந்துட்டு இருக்கு. பொதுமக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க பிஜேபி காரங்க எதுவுமே செய்யறதில்ல தமிழ்நாட்டுக்கு, இவங்க தான் திமுக காரனும் அதிமுக காரங்க தான் நிறைய விஷயம் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா வந்து உண்மையா வரது இங்க கடந்த 15 வருஷமா பாத்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் எல்லா நிதியும் வந்துட்டு இருக்கு. முறையான நிதி வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பொய் பிரச்சாரத்தை சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி நாங்க தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம், நாங்க தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, 200 கோடி ரூபான்னு மதிப்பீடு 199.60 கோடின்னு சொல்லிட்டு மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுல அந்த அம்மா சொல்றது 424 கோடிங்கிற, அப்ப இந்த 224 கோடி என்ன ஊழல் செஞ்சுட்டாங்களா? அந்த பணம் எங்க போச்சு? அது ஒரு உண்மையான விசாரணை குழு போட்டு இதுக்கு வந்து முறையான விசாரணை போட்டு இதை தெளிவுபடுத்தணுங்கிறது எங்களோட வேண்டுகோளுங்க. நன்றி.
சார், இப்போ வந்து நேற்றுக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து காணொலி காட்சியும் திறந்திருக்காங்க. இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு பாலம் திறக்கப்பட்டது போதுமான போக்குவரத்து வசதி இருக்கா? இந்த குறைபாடுகள் ஏதாவது இருக்கா?
இந்த பாலமே எங்கள் ஊருக்கு தேவையற்ற ஒரு பாலம். ஏனென்றால் இந்த பாலம் வந்து ஒன்வே பண்ணியிருக்காங்க. சங்ககிரியிலிருந்து வரும் பொழுதும் சரி, திருச்செங்கோட்டில் இருந்து திருச்செங்கோடு போகும்போதும் சரி ஒன்வே. இந்த ஒன்வே வந்து ஒரு குகைக்குள்ள போற மாதிரி இருக்கு. நீங்க வந்து இங்கிருந்து நேராக போய் சங்ககிரி போனீங்கன்னா ஸ்டேட் பேங்க், ஒரு பல பேங்க் அந்த இடத்துல வருது. பேங்க் வாடிக்கையாளர்கள் வெளியே வர்றதுக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த இடத்துல ஒரு கார் பஞ்சர் ஆகி நின்னுதுன்னா லாரி பஸ் உட்பட இந்த இடத்துல 100 வாகனங்கள் நின்று டிராபிக் ஜாம் ஆகும். கண்டிப்பாக இந்த பாலம் தேவைதானா என்று இன்னும் 6 மாசத்துக்குள் மக்கள் எல்லோருமே சிந்திக்கப் போகிறார்கள். அதே போல திருச்செங்கோடு ரோடில் செல்லும் பொழுது கீழே சென்று வலதுபுறம் திரும்பும் பொழுது திருச்செங்கோடு ரோடு குகை மாதிரி செல்கிறது. அதுவும் ஒரு தேவையற்ற சாலையை அகலப்படுத்தாமல் பாலத்தை கட்டி பொதுமக்களுக்கு என்ன பயன்? இந்த பாலத்திலே பல குறைபாடுகள் இருக்கின்றன. இதையெல்லாம் தாண்டி மக்கள் சகித்துக் கொண்டு பல வியாபாரிகள் வியாபாரத்தை இழந்து தவிர்க்கின்றனர். இதோ நான் இங்கு நின்று கொண்டு நான் என்னுடைய வலதுகை பக்கம் பார்த்தீர்கள் என்றால் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட பாலம் இன்றைக்கும் கரிகாலன் கட்டிய கல்லணை போல அற்புதமாக இருக்கிறது. ஆனால் இந்த பாலத்துக்கெல்லாம் என்ன ஆயுசு என்பது இந்த விடிய அரசுக்கு மட்டுமே தெரியும். இது சம்பந்தமாக நேற்று பொதுமக்கள் பலர் தங்கள் கருத்துக்களை கூறிய போது அவர்களை சமூக விரோதி என்று ஒரு பதிவிட்டிருக்கிறார்கள். மக்கள் தங்கள் குறையை சொன்னால் அவர்கள் சமூக விரோதிகள் என்றால் மக்கள் அனைவருமே சமூக விரோதிகளா என்று மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 2023ஆம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் Udhayanidhi ஸ்டாலினும் நம்ம சாலை செயலிங்கிற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினாங்க. அதில் வந்து இந்த பாலம் சம்பந்தப்பட்ட சாலைகள் இதெல்லாம் பல்வேறு புகார்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் அதில் நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்காங்களா இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
சார், ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே தெரியலைங்க. எடுத்திருந்தா அப்படின்னாவே இந்த பாலமே தேவையில்லை, இந்த பாலமே தேவையில்லை. பாலத்தை சாலையை அகலப்படுத்தியிருந்தாலே போதுமானதுங்க. சாலையை அகலப்படுத்தியிருந்தாலே போதுங்க, பாலமே தேவையில்லைங்க. இப்போ நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையத்தில் அந்த ஒட்டமத்திலிருந்து வந்தாங்க, ஒட்டமத்திலிருந்து வந்தோம் அப்படின்னா ஒன்வேங்க, பாலம் ஏற முடியாது. மறுபடியும் பாலத்துக்கு கீழே தான் போகிற மாதிரி இருக்குங்க. பாலத்தை கீழே மாதிரி தான் போகிற மாதிரி இருக்குங்க. அது எதுக்கு பாலம்? 434 கோடிங்கிறாங்க. ஆனால் ஆர்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் 199 கோடி தான் பணம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. மீதி பணம் என்னாச்சு? மத்திய அரசுங்கிறது பணத்தை வாங்கிக்கிறாங்க. அதை வந்து மாநில அரசு முறையாக செயல்படுத்துறது இல்லைங்க. இதுதான் குற்றச்சாட்டுங்க. மேற்கொண்டு இதில் வந்து பல குறைகள் சொல்லியிருக்காங்க பொதுமக்கள். முறையாக ஆய்வு பண்ணுங்க. இதுதான் எங்களுடைய வேண்டுகோளுங்க.